Welcome to Balamurugan Real Estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கரா பூமி ஒன்று சேலுக்கு வந்துருக்குதுங்க. அந்த பூமியை தான் நம்ம வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடுங்க. பெரியபட்டியிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கருக்கு 350 அடி வருங்க. பஸ் ரூட் மேலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி இருக்குதுங்க. சுற்றிலையுமே பார்த்தீங்கன்னா தோப்புங்க. பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. பாருங்க, பக்கத்துல எல்லாம் தோப்புங்க. வில்லேஜ் ஒட்டுன மாதிரியே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. சமசதுரமான பூமிங்க. பாருங்க, அந்த பக்கம் சைடு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பேங்குங்க, கூட்டுறவு சொசைட்டி எல்லாமே பக்கத்துலேயே இருக்குங்க. வில்லேஜுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாகவே வந்துடுங்க. நீங்கள் வாங்கி லே அவுட் பிரிக்கிறதுக்கும் இந்த பூமி சூட்டபுளான பூமிங்க. பஸ் ரூட் மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி இருக்குங்க. சுற்றிலையுமே பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. பக்கத்தில் ஒரு சைடு வில்லேஜு ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 2 ஏக்கர் இருக்குங்க. ஒரு கோடி ரூபா பட்ஜெட்டுக்கு நீங்கள் பூமி தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபுளாகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, கம்பெனி பர்பஸ்க்குங்க, லேஅவுட் பிரிக்கிறதுக்குங்க, எல்லாத்துக்குமே இந்த பூமி சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமி யாரும் மிஸ் பண்ண வேண்டாங்க. பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்க. 9629844277. நன்றி, வணக்கம்ங்க.